Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
நீலகிரி மாவட்டத்தில் கடந்த 4 நாட்களுக்கு மேலாக தொடர்ந்து இரவு பகலாக கனமழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் வானிலை ஆய்வு மையம் நீலகிரி மாவட்டத்திற்கு வந்து ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுத்துள்ள நிலையில் கடந்த 2 நாட்களாக மிக கனமழையானது பெய்து வருகிறது. குறிப்பாக கூடலூர், பந்தலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் தொடர்ந்து மழையின் தாக்கம் நீடித்து வருகிறது. இந்நிலையில் கடந்த 12 மணி நேரத்தில் பந்தலூரில் 8.4 சென்டிமீட்டர் மழையும் கூடலூரில் 7 சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியுள்ள நிலையில் கடந்த 2 நாட்களாக பெய்து வரும் கனமழை காரணமாக கூடலூர் அருகே அமைந்துள்ள இருவாயில் கிராமத்தில் உள்ள ஆற்றில் வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அதிலிருந்து வெளியேறிய வெள்ள நீரானது கிராம பகுதியை முற்றிலும் சூழ்ந்தும் ஏரி போல் காட்சியளிப்பதோடு மட்டுமல்லாமல் குடியிருப்புகளுக்கான வெள்ள நீரானது புகுந்தது. இதனால் குடியிருப்பு பகுதியில் புகுந்த வெள்ள நீர் காரணமாக அப்பகுதியில் பாதிக்கப்பட்ட 13 குடும்பங்களைச் சேர்ந்த 48 பேர் மீட்கப்பட்டு தொரப்பள்ளி அருகே உள்ள பழங்குடியின உண்டு உறைவிட பள்ளியில் 2வது நாளாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் இருவயல் கிராமத்தில் மழைக்காலங்களில் தொடர்ந்து இது போன்ற சம்பவங்கள் ஏற்படுவதால் கிராம பகுதியில் அமைந்துள்ள ஆற்றை மாவட்ட நிர்வாகம் தூர்வார நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்களின் ஒரு நீண்ட கோரிக்கையாக இருக்கிறது.